தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் ஐந்து உயிர் நிலையாமை. பாடல் நூற்று தொண்ணூற்றி இரண்டு. மாறு திரித்து வரம்பிட்ட பட்டிகை பீறும் அதனை பெரிது உணர்ந்தார் இல்லை. கூறுங் கருமயிர் வெண்மயிர் ஆவதும் ஈரும் பிறப்பும் ஓர் ஆண்டெனும் நீரே. விளக்கம்: பட்டு நூலை சிக்கல் எடுத்து கரை வைத்து அழகு கூட்டி கண்ணும் கருத்துமாக நெய்த பட்டாடை கூட நாளாக நாளாக நைந்து ஒரு நாள் கிழிந்து போய்விடும் என்பதை உணராமல் தாம் வாங்கும் பட்டாடை எப்போதும் இருக்கும் என்று எண்ணுகின்றனர் மக்கள். நாட்கள் சென்று கொண்டிருப்பதையும் தமக்கு வயது கூடி கிழப்பருவம் வருகின்றது என்பதையும் கருப்பாக இருந்த கூந்தல் வெள்ளையாக மாறுவதையும் உணர்ந்து கொள்ளாமல் சூரியன் மறைந்து தோன்றுவதற்கு ஒரு நாள் என்று கூறும் உயிர்கள் அது குறிப்பால் தமக்கும் வாழ்நாளை குறைத்து கொண்டிருப்பதை அறியாதவர்களாக இருக்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.